Hi hello dears, welcome to our channel Varshini Home. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன வாசலாக உங்ககிட்ட இருந்தால் பரவாயில்லைங்க, அந்த வாசலை எப்படி கோலம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ இருக்கிற வீடோடைய வாசல் வந்து ரொம்ப குட்டி வாசல். அதனால் அந்த வாசலில் எப்படி ஃப்ரைடே மார்னிங் நாங்கள் வந்து கோலம் போடுறோங்கிறது தான் இந்த விளாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அம்மா கையால் தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்ச ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் ஸ்பெஷல் வெஜ் குருமா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங்கே எழுந்து அம்மா வந்து வாசல்லாம் அலசி விட்டு கோலம் போட ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் வந்து அம்மா வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம போய் க கிச்சன் கவுண்டர் டாப் ப்ளஸ் வந்து வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளே இருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்க்கலான்னு போனேன். ப்ளஸ் வந்து இந்த கோலம் போடுற வீடியோ வந்து அம்மா ரொம்ப நாள் வந்து வீடியோ எடுமா வீடியோ எடுமான்னு என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் இந்த குட்டி வாசலாக இருக்குது, இது எப்படிம்மா வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க சொன்னாங்க, இந்த வாசல் மாதிரி நிறைய பேருக்கு வாசல் இருக்குமா, அவங்க எப்படி கோலம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியா கிடைக்குமா, நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி, அம்மா எப்பயுமே வந்து கோலம் போடுறதை எடுக்க சொல்லுவாங்க, சரி எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும்.
கோலத்தை ஃபினிஷ் பண்ணவே முடியல.
பூக்கோலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரைடே டியூஸ்டே இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பூக்கோலம் தான் போட சொல்லுவாங்க.
இந்த இடத்துல.
அதனால அம்மா இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டை தாமரை போடுறாங்க. இந்த ரெட்டை தாமரை வந்து பெருமாள் கோவிலெல்லாம் போடுவாங்க. அதனால இந்த ரெட்டை தாமரை புரட்டாசியில் போட்டால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லிட்டு அம்மா வந்து ரெட்டை தாமரை போடுறாங்க. ப்ளஸ் துளசி செடிக்கு ஆல்ரெடி கோலம் போட்டாச்சு. இது குட்டி ஸ்டெப்புங்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுட்ருக்காங்க. போடுறதையும் சொல்லிவிட்டு நான் வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை எடுத்தேன். இப்போ வாங்க, நீங்கள் கண்டினியூவாக வீடியோஸ் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டை வந்து நான் வந்து பார்ப்பேன், படிப்பேன், ப்ளஸ் ரிப்ளைவும் பண்ணுவேன். நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், என்னடா ரொம்ப நேரம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. நான் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக தான் எடுத்தேன். அம்மா கோலம் போடுற வரைக்கும் மார்னிங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருந்தது, அதனால் எடுத்துகிட்டு இருந்தேன். பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருந்தது. நான் பெரிய வாசலாக இருந்தால் அம்மா அழகாக கோலம் போடுவாங்க.
ப்ளஸ் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து நம்ம வந்து காலையில் எழுந்து எப்பயுமே வந்து சாமிக்கு விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லது. மகாலட்சுமிக்கு உகந்த மாதம்னு சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த நாள். அதுலேயும் புரட்டாசி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷல். அதனால் வந்து நம்ம மகாலட்சுமி தாயாரை வந்து சுக்கிரஹோரையில் வழிபட்டோன்னா ரொம்பவே நல்லது. ஆறு டு ஏழு வந்து சுக்கிரஹோரை, மதியம் ஒன்று டு பன்னெண்டு வந்து சுக் பன்னெண்டு டு ஒன்று வந்து சுக்கிரஹோரை.
போய் வாங்கிட்டு வந்தால் தான்.
உங்களுக்கு எந்த டைம் வந்து வசதி இருக்கோ அதே மாதிரி ஈவினிங் டைம்லேயும் சுக்கிரஹோரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற டைமில் நீங்கள் பூஜை பண்ணுங்கள். ஓகே டியர்ஸ், இப்போ சமையல் வீடியோ பார்க்கலாம்.
சரி, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம சிம்பிளாக சீக்கிரமாக புரட்டாசி மாதங்கிறதுனால ஒரு குருமா குழம்பு வைக்கும். சீக்கிரமாக வச்சுருவாங்க. இப்போ வந்து இதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம இந்த பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாம், ஏன்னா சீக்கிரம்னு சொல்லியிருக்கோம்ல. ம் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் இதெல்லாம் பொரிஞ்சிடுச்சு, பெருஞ்சீரகம் பட்டை இதெல்லாம். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போட்டால் ஒரு பச்சை மிளகாய் கொஞ்சம் காரத்துக்கு, இது பாப்பாவுக்கு உரைக்குன்னு சொல்லிட்டு வெங்காயம் கூட வதக்கலான்ட்டு இப்போ போட்டிருக்கேன். வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. வேகமாக சொல்லுங்க. தக்காளி ஆட் பண்ணியாச்சு பாருங்கள். அதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். என்னதான் இருந்தாலும் இந்த தக்காளி வந்து நாட்டு தக்காளி மாதிரி சீக்கிரம் வதங்க மாட்டேங்குது, கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ வந்து பார்த்தா கருவேப்பிலை வதக்கலாம் இருக்குன்னு நினச்சி பார்த்தோம். கருவேப்பிலை இல்லை, தீந்துருச்சு போல். கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலையாக இருக்குது, இதையே சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனை வரும்.
ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் ம் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
விறகடுப்புனா சீக்கிரம் வதங்கிடும்லம்மா.
ஆமாம், சீக்கிரம் வதங்கிடும் விறகு அடுப்புனா. இது ரொம்பவும் தாளிக்கும் போது தூக்கி வச்சோன்னு வச்சுங்களேன், ஒரு மாதிரி வாசனை வந்து ஒரு நயமாக வராது. ஒரு மாதிரியாக திக்கு திக்குன்னு தீஞ்ச வாசனை மாதிரி வந்துடும். அது வானலும் ஒரு மாதிரி இதாக இருக்கா.
எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ வந்து க ஒரு கேரட்டும் ஒரு உருளைக்கிழங்கும் அரிஞ்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
ம்
இங்கே பாருங்கள், சோயா பீன்ஸ் ஐம்பது எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம்
இப்போ வந்து இது கூட அது சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இது வந்து கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வதங்கினா நல்லாயிருக்கும். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா வாசனை கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும்.
இப்போ
இப்போ வந்து இந்த சோயா பீன்ஸை போட்டுக்கலாம். சாரி, சோயா பீன்ஸ்ன்னு சொல்லிட்டேன், மீல் மேக்கர் போட்டுக்கலாம்.
சோயாபீன்ஸையும் தயாரிக்கிறது தான்.
எல்லாம் தயாரிக்கிறது தான் இருந்தாலும் நல்லா தண்ணி எத்தனை வாட்டி நம்ம புழிஞ்சு எடுத்தாலும் தண்ணி கொஞ்சம் இருக்குது. தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தம்பி எங்கப்பா?
இந்த குருமா வந்து நமக்கு மட்டன் குருமா மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும்.
தம்பி எங்க?
அதனால தான் அந்த சோயா பீன்ஸ் வந்து ஆட் பண்ணுறது.
நல்லாயிருக்கும் இந்த பீன்ஸை ஆட் பண்ண. பார்த்தீங்களா? வாவ் வாவ், கலர்ஃபுல்லாக ஒரு குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன், ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி.
நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் மிளகு ஜீரகம்லாம் அரைச்சி போடுவோம், பூண்டு இஞ்சி எல்லாம் எல்லா காரத்துக்கும் ஒன்றா மே இதாகிடும், கலந்துரும். இப்போ இதை அப்படியே கொதிக்கட்டும். நம்ம இந்த கேப்பில் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாமா? முன்னாடி வந்து முன்னாடி வந்து உப்பு வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சேர்த்துருந்தேன். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு வாங்க நம்ம தேங்காய் அரைக்கலாம். இஞ்சி ஒரு பெரிய துண்டு போட்டுக்கலாம். அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காயை வந்து கிண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் மிளகு ரெண்டையும் போடணும். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். மிளகு போட்டுக்கலாம்.
ஓகே,
இன்னும் கொஞ்சம் மிளகு போடணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். வாங்க அரைச்சிக்கலாம். ஆஹா, கரண்டு போயிடுச்சு. அதிக நேரம் வந்து கொதிக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் நேரம் வச்சு கொதிச்சோடனே திரும்பி ஊற்றி அப்படியே டக்குன்னு இறங்கிக்கலாம்.
கொதிக்கக்கூடாது.
இஞ்சி பூண்டு தேங்காய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சாச்சு. மிளகு ஜீரகம் பெருஞ்சீரகம் எல்லாமே தேங்காயை சா இப்போ பாருங்கள், குழம்பு குழம்பு கொதித்து காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ இந்த பதத்தில் வந்து நம்ம தேங்காயை அரைச்சி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காயை ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்ததும் நம்ம அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சி. எப்படி இருக்குது பாருங்கள். நான் சொன்ன அளவு கூட நீங்கள் வச்சிங்கனாக்கா அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி சப்பாத்தி சாப்பாடு எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். போட்டாச்சு. கொத்தமல்லி இலை போட்டு கொதிக்க வைக்கக்கூடாதான், அதனால் நிறுத்திட்டு போட்டு சேர்த்துக்கணும்.
ம்
சுட சுட இருக்கு மம்மி.
சுட சுட சாதம் குருமா குழம்பு ரெடியாக இருக்குது. நான் ஏன் வந்து இது கறி குழம்பு மாதிரி இருக்குன்னு சொல்லலை இல்லையா? புரட்டாசி மாதத்துக்கு ரெண்டு நண்பர்கள் திருப்பதி போன கதையாயிடும். அதனால ஃபுல் வெஜ்ஜியாக இருக்கும். அந்த கதையை இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. இந்த ஒரு தட்டு சோறு பத்தாது போல் இன்னும் கொஞ்சம் கூட போட்டு சாப்பிடலாம் மாட்டுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்தை வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம்.
சூப்பர் டேஸ்ட்டுங்க. ரெண்டு தட்டு சாதம் வேணாலும் இதிலே சாப்பிட்லாம். ரசம் பொரியல் எதுவுமே தேவைப்படாது, அந்த அளவுக்கு இருக்குது. நான் ஏன்னா வந்து இதை கறி குழம்பு மாதிரி இருக்குன்னு சொல்லலைன்னா இன்றைக்கி புரட்டாசி மாதம் சொல்லவே கூடாது. அதனால நல்ல வாசனையாக நல்லா இருக்குது. இதெல்லாம் போட்டு வச்சா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய், அவ்வளோதான்.